Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் கஜினி. surya அவர்கள் நடிப்புல வந்து 2005ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் இந்த படம். AR Murugadoss இயக்கத்துல வந்த படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அப்பயே எதிர்பார்ப்பு இருந்தது. படமும் திரையரங்கில் அப்போ ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் சூப்பர் ஹிட் ஆச்சு. இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜூன் 7ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு, படம் எப்படி இருக்கு, குறை நிறைகளை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். கஜினி படத்தோட பேர் ஏற்கனவே சொல்லியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் surya, இயக்குனர் முருகதாஸ், இசை ஹாரிஸ் ஜெயராஜ். இதில் வந்து கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மொட்டை கெட்டப்பில் தான் வர்றாரு surya. போயிட்டு ஒருத்தர் கொலை பண்றாரு. கொலை பண்ணிட்டு போட்டோ எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. இப்படி கதை போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில அந்த இடத்துக்கு வரக்கூடிய போலீஸ் அதிகாரி அங்க ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு பாக்குறாரு. கிடைச்சதுன்னா ஒரு டிக்கெட் ஒன்று கிடைக்குது. அந்த டிக்கெட்டை வச்சுதான் வந்து அந்த டிக்கெட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா 3/100ன்னு எழுதியிருக்கு. அதாவது 100 ரூபா கொடுத்துட்டு 3 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கியிருக்காரு. பேலன்ஸை வந்து கண்டக்டர் கொடுக்குறதுக்காக அந்த மாதிரி எழுதி கொடுப்பாங்க. சில பேருந்துகள்ல, டவுன் பஸ்ல, ரூட் பஸ்லயுமே எழுதி கொடுப்பாங்க. திருப்பி கொண்டு வந்து அவங்க காசை நம்ம கிட்ட கொடுக்கும்போது அதை அடிச்சிருவாங்க. ஆனால் அதில் அடிக்காமலே இருக்கு. ரிட்டர்ன் அந்த பணத்தை கொடுக்கல அந்த கண்டக்டர். இதை ஒரு தடயமா வச்சு வடபழனி டிப்போல போய் அந்த போலீஸ் அதிகாரி ரியாஸ் கான் அவர் போயிட்டு தேட ஆரம்பிச்சா அவர் வந்து 29Cல தான் இந்த டிக்கெட் கொடுத்துருக்குறாங்க. பெசன்ட் நகர் டு பெரம்பூர் போகிற பஸ்ஸு 29C அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அங்கே தேடி போறாங்க. தேடி போனால் அந்த கண்டக்டர் வந்து இவரை வந்து அடையாளம் காமிக்கிறாரு. மொட்டையோட இவர் வந்து பஸ்ஸில் இன்னொருத்தரை கொலை பண்றதுக்காக surya போயிட்டு இருக்காரு. அந்த இதை வந்து இவர் அடையாளம் காட்டுறாரு. அங்கிருந்து துரத்திட்டு போய் surya வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ரூமுக்கே போயிடுறாரு. அவருடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கு போனால் அங்கே அந்த போலீஸ் அதிகாரி வந்து ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடக்குது. சண்டை நடந்தா suryaவை இவர் கட்டி வச்சிடுறாரு. கட்டி வச்சோடனே இவர் சில விஷயங்கள்லாம் சர்ச் பண்ணும்போது அங்கே துப்பாக்கி இருக்கு, சிலருடைய போட்டோஸ் எல்லாம் இருக்கு. போலீஸ் அதிகாரி சர்ச் பண்ண அங்கே ஒரு டைரி ஒன்று இருக்கு. 2002 அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டைரி ஒன்று இருக்கு. அந்த டைரியை திறந்தோடனே பிளாஸ்பேக் ஓப்பன் ஆகுது. இவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராமசாமி. அதாவது ஏர்வாய்ஸ் செல்லை வந்து விற்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வராரு. பெரிய பிஸ்னஸ்மேன், பெரிய கோடீஸ்வரன் வராரு. அவர் வந்தவர் இங்கே வராரு. அங்கே வந்து அசீனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் கேட்டில் வந்து சில குழந்தைகள் வந்து கேட்ட அந்த சில இடத்த கடக்க முடியாமல் இருக்கும்போது கேட்ல இருந்து தூக்கி நிற்க வச்சு அப்படி கேட்டை இது பண்ணி அவங்க அந்த குழந்தைகளுக்கு உதவி செய்கிறாங்க. அவன் அந்த மனப்பான்மை வந்து இவர் suryaவுக்கு வந்து பிடிச்சி போகுது. பிடிச்சி போனதுக்கு அப்புறமா இவர் வந்து ஆல்ரெடி அவங்க அசின் என்ன பண்ணிடுறாங்கன்னா, விளம்பர படத்தில் நடிக்கும்போது இவங்க வந்து சஞ்சய் ராமசாமியை லவ் பண்ணாருன்னு சொல்லி ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்து அதுவும் பெரிய பக்கம் ஒரு பக்கம் வைரல் ஆயிருது. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பேர் மனோகர் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பழகிக்கிட்டு இருக்காங்க, லவ் பண்ண போறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அசின் அவர்கள் வந்து ஒரு ட்ரெயின்ல போறாங்க. ட்ரெயின்ல போகும்போது வந்து அங்க சில குழந்தைகளை கடத்தி பாம்பேக்கு விற்கிற குரூப் இருக்கு. அது அந்த குரூப்பு கிட்ட வந்து சில ராணுவ வீரர்களை வச்சு அந்த குரூப்பை வந்து போலீஸ்கிட்ட புடிச்சு கொடுத்து இவங்க டிவில எல்லாம் பேட்டி கொடுத்து வைரல் ஆயிடுறாங்க கதாநாயகி. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த வில்லன் வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகியை பழிவாங்க துடிக்கிறாரு. துடிச்சவர் என்ன பண்ணாரு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு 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 கிட்டத்தட்ட வந்து அடிச்சு போட்டுருவாரு அந்த அப்பார்ட்மெண்ட்ல. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, எதுக்காக இப்படி எல்லாம் நடந்துச்சு, இவங்க nayanthara வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட், அவங்களும் சில அடுத்த 2003 டைரி அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க மூலமா சில விஷயங்கள்லாம் தெரிய வருது. கடைசியில் அந்த வில்லன்களை வந்து கதாநாயகன், அதாவது 15 நிமிஷத்துக்கு ஒருக்கா இவர் மறந்துடுவாரு. 15 நிமிஷம் தான் சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கும். அலார வச்சு அலார வச்சு தான் தெரிஞ்சுக்கிடுவார். அப்படிப்பட்டவர் அந்த வில்லன்களை எப்படி பழி வாங்கினாருங்கிறத இந்த படத்தோட முழுநீள திரைக்கதை. இந்த படம் பார்த்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஒரு ரிமைனிங்காக தான் சொன்னேன். இந்த படத்துல மைனஸ்ன்னு எனக்கு பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மைனஸ் சொல்லிட்டு பிளஸ் சொல்றேன். மைனஸ்ன்னு பட்டதுன்னா, அதாவது சஞ்சய் ராமசாமிங்கிறது ஒரு வந்து பாத்தீங்கன்னா பெரிய தொழிலதிபர். அந்த தொழிலதிபர் வந்து எப்படி அசீனுக்கு வந்து தெரியாம போனாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. அதுக்கப்புறம் படத்தோட லென்த்து 3 மணி நேரம் 2 நிமிஷம் படம் ஓடுது. அது வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு மைனஸ். மூணாவது மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்துல அப்பப்போ டக்கு டக்கு டக்குன்னு பாடல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் தான் கூடுதலா போனா. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் 3 மணி நேரம் ரிலீஸ் ஆகி பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. அதை வந்து நான் ஹிட் ஆகலைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இதெல்லாம் மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த படத்துல மிகப்பெரிய பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும், அதுக்கப்புறம் surya வோட கெட்டப் அந்த மொட்டையில அப்புறம் இந்த பக்கம் கோடு போட்டிருப்பாரு அது, அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸோட சில வசனங்கள், அதே நேரத்துல கதாநாயகிக்கு முக்கியத்துவமான ஒரு படம் இது. கதாநாயகி வந்து இந்த மாதிரி சில சேவைகள் செய்யறது அவங்க மூலமா தான் ஹீரோவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருதே தவிர ஹீரோ மூலமா கதாநாயகிக்கு பிரச்சனை இல்லை. கதாநாயகிக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்காரு இயக்குனர் முருகதாஸ். அதுக்கு அவரை பாராட்டி ஆகணும். இந்த லென்த்து தான் கொஞ்சம் மைனஸா தெரியுதே தவிர மற்றபடி ஓவராலா பார்க்கும்போது கஜினி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஆடியன்ஸும் சென்னையில தான் நான் தேட்டர்ல படம் பார்த்து ஆடியன்ஸும் கூட்டம் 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 கூட்டமா வந்து படம் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ அண்மையில ரிலீஸ் ஆன கில்லி வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. கில்லி படத்த அளவுக்கு இந்த படத்துக்கு கூட்டம் வரலைன்னா கூட ஓரளவுக்கு ஆடியன்ஸ் வந்து திருப்பி வந்து பாக்குறாங்க. ஏன்னா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அந்த படத்தை நிறைய நிறைய டைம் டிவிலேயே போட்டிருப்பாங்க. இருந்தாலும் மக்கள் திரையரங்குல போய் பார்க்கும்போது, நானே வந்து மொத மொத ரிலீஸ் ஆகும்போது தேட்டர்ல தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் டிவியில நிறைய டைம் பார்த்தேன். இப்போ வந்து தேட்டர்ல மறுபடியும் போய் பார்க்கும்போது அந்த ரீகலெக்ட் ஆகுது. அந்த 2005ல என்னென்ன நடந்தது, எந்த சூழ்நிலையில நான் இந்த படத்தை பார்த்தேன், அந்த விஷயங்களும் சரி. இப்ப தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ், இப்ப டால்பி அட்மாஸ் 5.1, 7.1, 11.1 சவுண்டு வந்ததுக்கு அப்புறமா பிரம்மாண்டமா திரையில பார்க்கும்போது, அன்னைக்கும் 5.1 டிடிஎஸ் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல 2005ல. ஆனா இப்ப 2024ல பார்க்கும்போது அதோட எக்ஸ்பீரியன்ஸும் வேற மாதிரி இருக்கு. அவங்களுடைய முகங்கள், இப்ப அசீனோட முகமா இருக்கட்டும், nayanthara அவங்களுடைய முகமா இருக்கட்டும், surya வோட முகமா இருக்கட்டும், அப்ப நம்ம பார்த்துட்டு இப்போ அவங்கெல்லாம் வேற மாதிரி பெரிய அளவுல டெவலப் ஆகி எங்கெங்கேயோ போயிட்டாங்க. இப்போ அந்த படத்தை பார்க்கும்போது பழைய நினைவுகளும் வருது. அதே மாதிரி படமும் நல்லா தான் இருக்கு. எல்லாருமே தேட்டர்ல போய் கண்டிப்பா அந்த படத்தை பார்க்கலாம். தமிழ்நாடு முழுசு நிறைய திரையரங்குகள்ல வந்து இந்த கஜினி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் தேட்டர்ல போய் பாருங்க. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ ரிவ்யூன்னு சொல்ல முடியாது, கஜினியோட நினைவுகள்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.